வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான மட்டன் பிரியாணி தான். இந்த ரெசிபி வந்து ஜப்பார் பாய் ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். அவரோட ரெசிபிஸ்லாம் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதில் முக்கியமாக பிரியாணி செமையாக இருக்கும். பிரியாணியே செய்ய தெரியலனா கூட அவரை பார்த்து நம்ம செஞ்சோன்னா சூப்பராக வரும். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். அதாவது என்கிட்ட பாத்திரம் இல்லை, அதனால் குக்கரில் செய்கிறேன். உங்கள்கிட்ட பிரியாணி செய்கிற பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் செஞ்சுக்கோங்க. இதில் நான் ஒரு 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீல வாக்கில் கட் பண்ண 2 வெங்காயம். வெங்காயம் வந்து மீடியம் சைஸாக இருந்தால் ஓகே. சேர்த்துட்டு 100 கிராம் எண்ணெய், பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. இன்னொரு கைப்பிடி புதினாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும். ஒரு 100 கிராம் இஞ்சி பூண்டு விழுது, அதாவது 25 கிராம் இஞ்சினா 50 கிராம் பூண்டு, அது மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது வந்து வெறும் மிளகாய்த்தூள் தான், எந்த பிராண்ட் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் ஒரு 100 கிராம் தயிரும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கோங்க. நான் வந்து மட்டனை ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்துட்டேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நான் மட்டனை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து எப்படி பாருங்கள், கிரேவி சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கிள்ளி போட்டாலே போதும், நம்ம உடச்செல்லாம் போட வேண்டாம். ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி இதையும் சேர்த்துட்டு நல்லா அது வதங்கி வரட்டும். நல்லா தொக்கு பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இப்போ நான் வேக வச்ச மட்டனை இதில் சேர்த்துருக்கேன். இது ஒரு 1/2 கிலோ மட்டன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம எதில் வந்து அரிசி எடுத்தோமோ அதில் நம்ம, அதாவது இப்போ நீங்கள் ஒரு கப் எடுத்தீங்கன்னா 1.5 கப் தண்ணி, அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே பாஸ்மதி ரைஸை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். இப்போ நல்லா கொதிக்குது. கொதித்ததும் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொறுமையாக கலந்து விடுங்க. ரொம்ப வேகமாக கலந்து விட்டுறாதீங்க. பொறுமையாக கலந்துட்டு அது கொதிக்கட்டும். இப்போ நம்ம டேஸ்ட்டும் பார்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா உப்பு வேணுன்னா சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு கல் அதிகமாக இருக்கணும், அதாவது உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும் கொஞ்சமாக, அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. நமக்கு அரிசிக்கும் தண்ணிக்கும் லெவலாக இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு இது மேலே இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு எடுத்தோன்னா இப்போது சூப்பரான ஜப்பார் பாய் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy kitchen support பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. உங்கள் லைக்கு தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோக்கு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.